ஆடி முதல் வெள்ளியில் வராகியை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். எந்த கொம்பனாலையும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நிறைய பேருக்கு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் பயம் வரும். நம்மளுக்கு யாரோ செய்வினை செஞ்சிருப்பாங்களோ, இல்லைன்னா கண்ணேரா இருக்குமோ என்று பயப்படுவாங்க. குறிப்பாக நம் வீட்டில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் இருந்தால் குழந்தைகள் உடம்பு சரியில்லாமல் அழுதால் கூட அவங்க முதலில் சொல்வது கண் திருஷ்டியைத்தான் காரணமாக சொல்வார்கள். இந்த கண் திருஷ்டி செய்வினையிலிருந்து தப்பிக்க இந்த ஆடி வெள்ளியில் வராகியை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு டம்ளரில் தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு கைப்பிடி அளவு வெற்றிலையையும் அன்னாச்சி பூ மூன்று அல்லது ஐந்தை தண்ணீரில் போடுவோம். ஒரு எலும்புச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து அதன் சாறை டம்ளரில் ஊற்றுங்கள். பின்பு அடுப்பில் வைத்து நன்கு கொதிக்க விடவும். பிறகு அந்த நீரை அப்படியே நடு ஹாலில் வைத்து அந்த ஆவியும் அந்த ஆவியுடன் சேர்ந்த வெற்றிவேர், அன்னாச்சி பூ, எலும்புச்சம்பழ சாறு, நறுமணம் எல்லாம் சேர்ந்து நம் வீட்டில் உள்ள தீய சக்தியை அனைத்தையும் போய்விடும். ஒரு மனிதன் தோல்வியடைய ரெண்டு காரணங்கள் தான் இருக்குது. ஒன்று கர்ம வினை, இரண்டு கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியை போக்க வராகியை மனதில் நினைத்து இந்த பரிகாரத்தை ஆடி மாதத்தில் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் செய்து பாருங்கள். நிச்சயம் நன்மை நன்மை நடக்கும். உங்களில் எத்தனை பேர் வராகி பக்தர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனல் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.